சுவிட்சர்லாந்தின் பிரதான செய்திகள் முதல் பிராந்திய செய்திகள் வரை உடனுக்குடன் வழங்கும் ஒரே ஒரு தமிழ் இணையதளம் swisstamil24.com. சுவிட்சர்லாந்தின் அரசியல், சட்டம், கல்வி முறை போன்ற தகவல்களோடு எம்மவரின் படைப்புகள், நிகழ்வுகள் மற்றும் கலை கலாச்சார விடயங்களையும் அறிந்து கொள்ள இப்பொழுதே பார்வையிடுங்கள். www.swisstamil24.com.
சுவிட்சர்லாந்து முழுவதும் உள்ள பிராந்திய வேலைவாய்ப்பு மையங்களில் 130,293 பேர் வேலையில்லாமல் பதிவு செய்யப்பட்டுள்ளார்கள் என்று பொருளாதார விவகாரங்களுக்கான மாநில செயலகம் வெள்ளி என்று தெரிவித்துள்ளது. இது நவம்பர் மாதத்தை விட 9,179 அல்லது 7.6% அதிகமாகும். முந்தைய ஆண்டுடன் ஒப்பிடும்போது வேலையில்லாதவர்களின் எண்ணிக்கை 23,434 அல்லது 22% அதிகரித்துள்ளது. வேலையின்மை விகிதம் நவம்பரில் 2.6% 2.8 உயர்ந்துள்ளது. எடுத்துக்காட்டாக கட்டுமான தளங்கள் நின்று விடுவதால் குளிர்கால மாதங்களில் விகிதம் பொதுவாக உயரும். பருவகால காரணிகளுக்கேற்ப விகிதமானது 2.6% இருந்தது. ஒரு வருடத்துக்கு முன்பு டிசம்பர் 2023 சரி செய்தலுக்கு பிறகு விகிதம் 2.3% மற்றும் 2.2 இருந்தது. 2024 வேலையின்மை முந்தைய மிக குறைந்த மட்டங்களுக்கு பிறகு சீராக உயர்ந்தது. பொருளாதார விவகாரங்களுக்கான மாநில செயலகத்தின் பிரகாரம் ஆண்டு முழுவதும் சராசரி வேலையின்மை விகிதம் 2.4 வீதமாகும். இது முந்தைய ஆண்டை விட 0.4% அதிகமாகும். இந்த எண்ணிக்கை 2001க்கு பிறகு 1.7% மிக குறைந்த அளவை எட்டியுள்ளது. முழுமையான புள்ளி விவரங்களில் கடந்த ஆண்டு சராசரியாக 112,563 பேர் வேலையில்லாமல் பதிவு செய்யப்பட்டுள்ளனர். இது முந்தைய ஆண்டை விட 15% அதிகமாகும். 2023 ஆண்டின் நடுப்பகுதியிலிருந்து கவனிக்கப்பட்ட வேலையின்மை புள்ளி விவரங்களின் போக்கானது 2024 தொடர்ந்ததென்றும் பொருளாதார விவகாரங்களுக்கான மாநில செயலகம் தெரிவித்துள்ளது.